This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா சிக்கன் கிரேவி தான் பார்க்க போறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஒரு recipe. வெறும் 5 நிமிஷம் போதும் இது செய்யறதுக்கு. வாங்க இந்த சிக்கன் கிரேவி எப்படி செய்யுதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். சிக்கன் கிரேவி பண்றதுக்கு முதல்ல நான் ஒரு குக்கர் எடுத்துக்கிறேன். அதில் 4ல இருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா அதில் 2 பீஸ் பட்டை ஆட் பண்ணுறேன். 2 ஏலக்காய், ஒரு ஸ்டார் சீட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிரியாணி இலை அதையும் ஆட் பண்ணிக்கலாம். 4 கிராம்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா 30லேருந்து 40 சின்ன வெங்காயம் நான் ஆட் பண்ணுறேன். சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை ஸ்மெல் போகணும், ப்ளஸ் வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இது கூட தக்காளி பேஸ்ட் நான் ஆட் பண்ணுறேன். 2 தக்காளி நல்லா அரைச்சிட்டு இது கூட நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் கட் பண்ணியும் போடலாம், ஆனால் நம்ம அரைச்சிட்டு போடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இது எல்லாம் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஆயில் ஃபுல்லாக செப்பரேட்டாக பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்சிருக்க சிக்கனை இது கூட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு 4லேருந்து 5 நிமிஷம் போல் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. சிக்கன் இருக்க தண்ணியெல்லாம் செப்பரேட்டாக பிரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு குக்கரை மூடி வச்சு 2லேருந்து 3 விசிலுக்கு நம்ம cook பண்ணிக்கலாம். 3 விசில் வந்ததுக்கு அப்புறமா நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபைனலாக இது கூட நான் கொஞ்சமாக கொத்தமல்லியிலே ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஒரு மெத்தட். வெறும் 5 நிமிஷம் போதும் இது ரெடி பண்ணுறதுக்கு. இது ரைஸ் கூட, சப்பாத்தி கூட, இட்லி கூட, தோசை கூட ரொம்ப நல்லா காம்பினேஷனாக இருக்கும். இந்த ரெசிபியை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.